ஹாய் ஹலோ மக்களே.
இப்போ ஏன் லூசு மாதிரி பண்ணுறேன்?
யாரும் வரமாட்டாங்க, அதனால சும்மா எப்படியாவது
இருந்தாலும் வேறு யாராவது பார்த்தாலும் தெரியும்.
காமிக்கும்ல மேல நமக்கு.
நம்ம வீடியோ எடுத்து முடித்த பிறகு யாராலும் பார்க்கலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு செங்கல் நினைவு நினச்சிக்குவாங்க.
இங்கே
எஸ்.
இங்கே ஒரு மூட்டை பொருள்.
அனைவருக்கும் இரவு வணக்கம். யாருமே இல்லை, ஆனா சும்மா அப்படி நம்மளா பேசிக்கிற வேண்டியதே. மழை பெய்தோ? ஆமாய்யா, மழை பெய்யுது. எல்லாம் நேரம் தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மழைக்கு எதுக்கும். ஏன் மக்களே? ஆனால் வேற ஆள் லைவை பார்க்குறதுக்கு மட்டும் உலகமே வருது. நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உங்களை பார்த்தா அது வருவாங்க.
வண்டி மேடம், என்னை பார்த்தா யாரும் வர மாட்டாங்க.
வர்றாங்களா? வருவாங்க கண்டிப்பாக, கவலைப்படாதீங்க.
ஹாய் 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 ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel.
ஒரு ஆள் welcome
நான் உங்கள் Vishwa, இது உங்கள் ஜாய்ஸ்.
ஏஞ்சல். அந்த யாரும் ஹாய்ன்னு நினைக்கிறேன்.
ஏஞ்சலா இல்லை தூங்கிருக்கு. Hi hi. Travel with food lover. Hi bro. Food லவரோ bro, உங்களுக்கு தெரிஞ்ச இந்த நல்ல சேனல் சொல்லுங்கள். Side hi hi ஹாய் சொல்லிருக்காங்க.
அப்படின்னா ஹாய்னே. இவன் ஹாய்
இங்கே சொல்லு,
ஹாய் சொல்லு. ஆஹா போ, வந்தா அதை எடுத்து போட்டு வா, போ.
ஓடிட்டான். ஹாய் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
வேற யார் இருந்தீங்கன்னா லைவுக்கு வாங்க, லைக்கு போட்டுருங்க மறக்காம.
இன்னொருத்தங்க யாரோ வந்திருக்காங்க. Hi hi hi.
இன்னைக்கு ரெண்டு பேரும் விஸ்வாவோட ராசி பரவாயில்ல, ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. My name Sanjay.
Sanjay hi.
Sanjay Ramasamy. ஏய் சஞ்சயா?
Sanjumon, நீங்கள் தானே சஞ்சுமோன்?
அப்படியா?
சஞ்சுமோனா இருக்கலாம் மேபி.
இல்லையே, அவன் அந்த தம்பி பேர் வேற நேம் போட்டிருக்குமே இங்க இருக்குது.
இது இன்னொரு சேனல் வச்சுருக்கேன்.
அப்படியா? சரி சரி. சஞ்சய் ராமசாமி.
ஹாய் சஞ்சு.
ஆமா. என்னப்பா? சரி அக்கிட்ட கொண்டு வாடா, நான் போ, கதை சொல்றாங்க ஒரு போ. இதை கொஞ்ச நேரம் கொடுப்போமா அவன்கிட்ட?
Yes yes okay Sanjumon.
டிவி ஆஃப் பண்ணிடுவோம். சவுண்டு
ஏன் மேடம் அது பாட்டு ரெண்டு போகுது?
இதுல கேட்கும்ல.
மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா மோட்டு பொட்டில் பாருங்கள், ரொம்ப நல்லது.
கீழே ஒரு மோட்டு பட்டில உட்காந்துருக்கேன்.
மோட்டு பொட்டில் நல்லது, அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னது? ஓகே பாய் அண்ணா.
பாய் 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 சஞ்சுமோன்.
மகிழ்ச்சி.
உங்கள் பேர் வச்ச ஒரு பையன் இங்கிட்டு சுற்றிக்கிருக்கான்.
இந்த ஹாய் சொல் மாமாவுக்கு. பாயா.
Bye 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 bye.
Bye bye bye.
போனை வச்சுக்கிறானா?
ம், ஓகே. ஃபோனை வச்சுக்கிறியாச்சு? ஓகே ஓகே,
3 பேர். ஏய், என்னங்க விஸ்வா எனக்கு காமிங்க. எப்படியும் விஸ்வா வந்தோடனே மட்டும் 3 பேர் வந்திருக்கீங்க. அத்தே விஸ்வா சொல்றது கேளுங்க.
அப்படியே எனக்கு வந்துட்டாலும்
நான் லைவ் போடுவேன், வரவே மாட்டாங்க. கீழே மெசேஜ் பண்ணுறாங்களோ என்னமோ, இருந்தாலும் 3 பேர் வந்திருக்காங்க உங்கள் ராசிக்கு. இது மாதிரி அப்போ அந்த டயத்துக்கு வந்துடணும்.
நல்லா ராசி.
அப்படி 3 30 ஆகணும், 30 300 ஆகணும், 300 3000, அதுக்கடுத்து 30,000, 3 லட்சம் கடுப்பாய் ஓட போகிறாங்க.
ஆமாம் மக்களே,
அதுக்கடுத்து 3 மில்லியன் ஆகணும் மக்களே. எஸ்,
மிக விரைவில் வந்துடும் மக்களே. 3 மில்லியன்.
அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்.
ஆமாம் மக்களே.
இல்லை சாலை கூட வீடியோ எடுக்க போடா தவளை. ஓ, உள்ள போய் பாரு, அங்கே
மக்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் எங்கள் சேனல். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்கோ.
லைக் போட்டுருங்க.
ஏன் மேடம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தான் நமக்கு சொல்லணும், லைக் போட சொல்லக்கூடாது. பாருங்கள், லைக் போட சொன்னோன்னே 2 பேர் எழுது எஸ்.
இல்லை இல்லை, லைவ் வர்றப்ப வந்து இல்லை ஏ லைக் போட்டிருக்காங்கல்ல. ஒரு நிமிஷம் மியூட் போடுங்க.
ஓ,
ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், மியூட் போடுங்க.
எந்த மக்கள் இங்கே வந்து அனீசியா நிறையா சுற்றுறாங்க, நம்ம அவங்கள கண்டுக்க வேணாம். பார்த்துக்கிடுங்க, லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானே அமைக்கிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே,
சப்போட்டா பழம் வித்துறாதீங்க,
டேய் பாட்டு புரியாமே காப்பிரைட் அடிச்சிடும்.
காப்பி ரேட்டு கொடுத்துருக்கப்போ.
டேய் சவுண்டை குறைச்சிக்கடா.
சோனா சவுண்டை கம்மி பண்ணியா? சவுண்டை கம்மி பண்ணி இல்லாட்டி உள்ளே ஆச்சிட்டு போங்கோ.
இப்போ இருக்கிறது யார் என்னன்னு தெரியலையே, வியூ பண்ண முடியாதா?
இல்லை இல்லை, நான் ஒரு ஆள் பார்க்க முடியாது. ஆனால் வந்துட்டு இந்த பக்கத்தில் அந்த அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, நாங்கள் வரப்போ நான் மெசேஜ் பண்ண தெரியலை அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
இப்படி மூஞ்ச காமிக்காதீங்க, பார்க்கவே சகிக்கல. நல்லா தூக்கி ஆடுற அந்த பொண்ணு
பா யாரா அந்த பொண்ணு பேய் மாதிரி மேக்கப் போட்டுட்ருக்கு.
ஒரிஜினல் இது.
நான் தான் ஒரிஜினல்.
நானும் ஒரிஜினல்.
டேய் சவுண்டை குறைடா.
சோனு சவுண்டை கம்மி,
சோனு பையல சேனலை இழுத்து மூட வச்சுருவான் போல.
சவுண்டை கம்மியான சொல்லக்கூடியது என்ன ஒன்றுன்னா மக்களே, இல்லை இல்லை போனால் பிரச்சனை நம்மளாம் பேசுவோம்.
ம், மக்கள் போயிட்டாங்க, இங்கே வந்துடுவாங்க. ஓகே,
இந்த இது லைவ்
ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு.
நான் நேற்று போட்டேன்ல, என்னடா தவளை வெட்டி இங்கிட்டு வந்துட்டேன் போய்.
ம், bye bye bye. My name Sanjay Sanjumon.
ஓ விஸ்வா பாருங்க விஸ்வா.
பார்த்துக்கிங்களா மக்களே இதை? ஏ காத்து காத்து, இவங்க தான் மக்களே. காத்து காத்து காத்தடிச்சுட்டு வந்துடுவாங்க.
காத்து காத்து கட்டி போட்டிருக்கேன்னு பார்க்குறியா? என்ன காத்து ஹாய் சொல்கிறியா? ஓகே காத்து, ஹாய் சொன்னதுக்கு நன்றி காத்து. ஓகே மக்களே, எனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. இந்தாங்க மேடம்.
இல்லை இல்லை, அவன் வேணாம். இல்லை இல்லை, அப்பா பேசிட்டு தரட்டும்.
ஹலோ சொல்கிறா.
என்றைக்குமே ஒரே நிலைமையாகவே நம்ம இது இருக்கு.
ம் வீட்டில்
யாருமே வர மாட்டேங்க.
ஆ ஏண்டா என்ன எங்கடா போக போகிற? ம் சரி சரி. ஏய் காட்டக்கூடாது.
இல்லை இல்லை,
ம்
ஃபோன் கொடுக்கலான்னு கோவத்தில் ஒரு ஆள் உட்காந்துருக்கேன்.
ம்
எல்லாம் தூங்கிட்டீங்க, நமக்கு மட்டும் எதுக்கு வரவே மாட்டாங்க?
ம் சரிடா.
சி, கடுப்பா.
ம் மேடம் அந்த சுவிட்ச் அமுத்திருக்கேன். ஓகேடா. ம் சரிடா. ம்
என்னடி சித்திரம்
சரிடா.
பாட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான் பாட்டுக்கு. இருட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லா லைட்டும் ஒரே நேரத்தில் பீஸ் ஆகி விட்டது மக்களே. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், இந்த ஃபோனை கொடுத்துரு
என்னதியா லைட்டிங்கெல்லாம் வாங்கணும் சார்.
மேடம். லைட்டிங்லாம் பார்க்கலாம் மேடம்.
அப்புறம் எப்படி நான் வீடியோ எடுத்து போடுறது?
லைட் இல்லை இந்த மாதிரி வீட்டில் எல்லா லைட்டும் போகிறேன்.
ம் நோ நோ நோ, லைட்டிங் இந்த ரவுண்ட் லைட்டு வாங்கணும். வாங்கி வச்சாலே பர்ஃபெக்டாக வரும். தள்ளிக்குங்க. என்ன பேர்?
யாரும் பார்க்கவில்லையா? யார் அது?
மைக்கேல் லுவாவா? Lava.
Michael Lava. வாங்களே. Hi hi hi, hello, how are you?
Hello, how are you?
என்ன லூவா வந்தாக்கான லூவா காணா?
லூவா இல்லையா, லாவா. கண்ணை காமிங்க.
லாவாவா? எங்கண்ணா
மைக்கேல் லாவா. என் கண் லாவான்னா லாவண்யாவா?
லாவா மொபைல் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா?
ஏய்க்கானா லாவண்யாவா இருக்கும்.
ஏ மேடம், லாவான்னு ஒரு ஃபோன் இருக்குது மேடம்.
ம்
ஓகேவா? மனசிலாகும். How are you? Fine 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 Lava bro.
Bro. ஓ ஆமாம், சரி சரி.
மைக்கில் அவரோட லாவா ஃபோன் யூஸ் பண்ணுறாரு.
மைக்கேல் முஸ்தபா பேர் மைக்கேல் இல்லையா?
இருக்கட்டும், லாவா ஃபோன் வச்சுருப்பாரா முஸ்தபா? என்ன லாவா ஃபோன் யூஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
அடி நொறுக்க போகிறேன் பாரு. ம் ம்
லாவா யூஸர் முஸ்தபா.
ம் ம் ஃபஸ்ட்டு நம்ம நாங்கள் ஒரு பர்ஃபெக்டான ஸ்டாண்டு வாங்கணும் மக்களே.
ஆமாம் மேடம், லாவா ஃபோன் தான் வச்சுருக்கேன்.
அது சாரி, ஸ்டாண்டே இருக்குது.
ஸ்டாண்டெல்லாம் இருக்குது, ஸ்டாண்டு கொண்டு அப்புறம்
அந்த மேலே கருப்பாக ஒன்று இருக்குது, அதில் பத்திரமா வச்சுருக்கோம். பட் அதுக்குள்ளே அந்த இது இல்லை, என்னது சார் அதுக்கு பேர்?
அதுக்கு இந்த மொபைல் வைக்கிற கிளிப்பு இல்லை.
கிளிப்பில்.
என்ன பட்டுருச்சு என் கையில்?
ம்.
என்ன?
இந்த காமெடியா? இல்லை ப்ரோ, காமெடிலாம் எனக்கு அடிக்க தெரியாது.
என்ன காமெடியா அப்படின்னு?
காமெடி அடிக்கலன்னு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை.
இல்லை இல்லை இல்லைன்னு சும்மா அவங்க அப்படித்தேன். செங்கல் அவங்க.
ஏன் ப்ரோ நீங்கள் தான் உள்ளேயே இல்லையே, பிறகு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
இல்லை இல்லை, ஆமாம், பேசுகிறது நமக்கு அப்புறமா தானே காமிக்கும்.
இல்லை மேடம், லைவ் உடனே உடனே லைவ் பொறுத்தவரைக்கும் அப்புறம்.
ஓ ஆமாம், அப்போ கொஞ்சம் முன்னாடி ஓட்டி விட்டு
ஏன் ப்ரோ யாருமே இல்லையே, பிறகு எப்படி கண்டுபிடிச்சிங்க?
பார்த்துருப்பாங்க. இப்போ சொல்கிற கண்டுபிடிச்சிருப்பாங்க.
அப்படியா? ஓ அப்படியா மக்களே, ஓகே ஓகே. அப்படியே மறக்காமல் லைக்காக தட்டிடுங்க.
லைக் ஒரே ஒரு ஆள் தான் போட்டிருக்கீங்க நீங்கள்.
ப்ரோ இல்லை சிஸ்டர் அப்படின்னா அது உன் ஃப்ரெண்டாக இருக்கும்.
ப்ரோ இல்லை சிஸ்டர்.
நீங்கள் சொன்ன லாவணியாக தான் இருக்கும்.
ம்
ஓகே,
யாரது யாரது?
அதுக்கே நீ கன்றாவே படுற.
அப்படியே பாட்டு படிப்போம். யார் இந்த லூசுனாவது எல்லாரும் வருவாங்கல்ல.
ஓகே மக்களே,
லாவா யாருன்னு சொல்லுங்க. என் ஃப்ரெண்டாக இருந்தால் சொல்லுங்க, இல்லை நியூ மெம்பர்ஸாக இருந்தாலும் சொல்லிடுங்க.
இருக்கலாம். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
ஃபாலோ பண்ணால் வரும் லைவ்.
ஓ, ஃபாலோ பண்ணணுமா?
செங்கல் ஃபாலோ பண்ணியிருக்காங்க நம்மளை, அப்போ லைவ் வரும்ல, அப்போ பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே மக்களே, வாழ்த்துக்கள் மக்களே. 2 லைக் போட்டீங்க, ரொம்ப நன்றி.
மக்களை இல்லை
அப்படி இந்த பூனை எங்களுக்கு இந்த தொந்தரவாக இருக்குது, வேணா பிடிச்சிட்டு போகிறீங்களா? இந்த இருக்குது பாருங்க,
தவளை வாயன் பேர்.
அவங்க பேர் தான் காத்து. காத்து வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. If you need யாருக்கா தேவைன்னா நீங்கள் இந்த காத்து வாங்கிக்கலாம்.
புது மெம்பர்ஸ், சாரி புது.
ஜாய் என்ஜாய் சாம நம்ம சேனலில் இப்போ தான் வந்து 5000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு.
என்னதியா? ம் ம்
லோக்கலில் இருக்க மெம்பர் யாராவது எப்படி சொல்ல, நமக்கு வந்து கொடுக்க முடிந்த தூரத்தில் இருக்கவங்களுக்கு காத்துவை கொடுத்துருவோமா?
ம் காலவாச பேசாமல் இருங்க. ஓ யாருன்னு கெஸ் பண்ணிடி.
காற்று வாங்கிக்கிறீங்களா? பண்ணுடி அப்படின்னாலே உன் ஃப்ரெண்டு தான்.
பண்ணுடின்னா என் ஃப்ரெண்டு தான். ஏன்னா டின்னு சொல்கிறது என் ஃப்ரெண்டை தவிர வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அவ்வளோ.
காற்று வேணும்னு வாங்கிக்கிறீங்களா?
லாவண்யா என் ஃப்ரெண்டு. இல்லைங்க, லாவண்யா என் ஃப்ரெண்டு. லாவண்யா அவதே நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரெண்டு லாவண்யா.
யார் மேடம், சின்னமூர் லாவணியாவா?
அந்த பிள்ளையெல்லாம் என்ன மைக்கெல்லாம், இது என் சொந்தக்கார பிள்ளை.
ம் ஓகே ஓகே.
என் ஃப்ரெண்டும் தேவை, இன்னொன்று எனக்கு ரிலேஷனும் தான். அவன் தான் நினைக்கிறேன். டி சொல்கிறீ லாவண்யா அவ தானா நீ? வேறு யார் லாவண்யான்னு எனக்கு ஃப்ரெண்டுலாம் இல்லை.
நான் சரி லாவா வெறின்னு நினச்சிட்டேன்.
அந்த பிள்ளை இருக்குது, பட் பேச மாட்டேன்ல.
மக்களே, இந்த பூனை வந்து சேல்ஸுக்கு இருக்குது, வேணும்னு வாங்கிக்கோங்க. நல்ல பூனை, சூப்பராக இருக்கும், சொல்கிறதெல்லாம் கேட்கும்.
சொல்கிறதெல்லாம் கேட்கும்.
உடம்பை பாருங்க, சுத்தபத்தமாக வச்சுருக்கோம்.
ஏய் ஆடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எஸ்டி.
எஸ்டி என்னடி என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா?
இந்த பூனை வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி.
உனக்கு பூனை வேணும்னா சொல்லு.
Persian cat blue eyes.
இல்லை இல்லை சொல்லு. Blue ஐஸா? பூனை வேணும்னா சொல்றியா? அவன் நினைப்பான் என்னைய வளர்க்குறது எந்த கடவுள் சுத்தம் பண்ணணும். கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாம் மக்களே, இந்த பூனை வாங்கினதுலேருந்து தூங்க விடல மக்களே.
தியா வேற இருக்கு.
தியாவும் இருக்கா, பூனை இருக்கனால ஸோ
சூப்பர் டி அப்படின்னு போட்டிருக்கா. சரிடி சரிடி, சாப்பிட்டியா நீ? இன்னும் தூங்கலையாத்தா? மணி எத்தனை வயசு?
அத்தா
ஆத்தா அம்மா தாயே லைவுக்கு வாங்க.
வாய் சும்மா இருக்க மாட்டேன்.
ம்.
நான் அதான் சொல்லலை, நீ இந்த தூங்கலையாத்தான் அதை சொன்னேன். அதான்
இல்லத்தா புரியுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கிட்ட நான் அப்படி பேசி லைவுக்கு வர சொல்கிறேன். இந்த ரெண்டு இல்லாட்டி இந்த மூணு, எத்தனை பேர் லாஸ்ட்? அந்த மூணு பேர் தவிர வேறு யாரும் வர முடியாது. அதுவே அதிர்ஷ்ட நம்பர் போல நமக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேடம் வரும்.
சரி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடுவாங்க.
5-6 சப்ஸ்கிரைபர் வர்றது டக்குன்னு அமைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தானே. நான் லைவ் போடுறேன்.
ஆஹா, நீ லைவ் போடுற ஜெனியன் அடியே. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப வந்து அவங்களுக்கே காட்டும். நம்ம பொழுதுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கா, அதுவே நமக்கு கடுப்பாயிருது லாவ்ஸு.
அப்படிலாம் இல்லை, காட்டுறது நல்லது தான்.
இல்லை லூசு, அவள் சொல்ல சொல்கிறா, அதை தெரிஞ்சு
வர்றவங்க வரட்டும். மறக்காமல் வந்திருக்க மக்களே, மறக்காமல் வந்திருக்கேன் லைவு.
கிறுக்கு. என்ன சொல்கிறான்னா, நான் என் ஃப்ரெண்டுகள்ட்ட எல்லாம் சொல்ல சொல்கிறா. நான் சொன்னேன்டி, பாதி பேர் வேலையில் இருப்பாங்க, அவள் குட்டியை வேற வச்சிருக்கா, சேட்டை பண்ணும்ல.
நீங்கள் குட்டி வச்சுருக்கீங்க மேடம்.
தனு தூங்கிடுச்சு தம்பி, அவன் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன்.
4 குட்டி இருக்கு நம்ம வீட்டில்.
நாலு குட்டிடி எங்கள் வீட்டில். தியா குட்டி, காத்து, நம்ம குட்டீஸ் ரெண்டு, சோனுதே அவங்க ரெண்டு ஃபஸ்ட்டு வந்துடும்.
சோனு, தனு.
அங்கே வரீங்க.
தம்பி ஆஃப் ஆயிடுச்சு தம்பி, சார்ஜ் இல்லை.
அதனால் நாளைக்கு சொல்லணும்டி. நான் அன்னைக்கு இருந்தே நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம் மக்களே, எல்லாத்துக்கும் நான் ஒரு நல்ல அட்வைஸ் கொடுக்குறேன். சின்ன பிள்ளைகள்கிட்ட ஃபோன் கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி நீங்கள் ஃபோன் கொடுத்தாலும் சார்ஜ் 1% இருக்கிற மாதிரி கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் ஆஃப் ஆயிரும். அவங்களும் ஃபோன் வாங்கின மாதிரி சந்தோஷப்படுவாங்க. அடுத்து ஃபோன் எப்படி சொல்ல, ஃபோனில் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போடலாம் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.
அவங்க கமெண்டில் திட்ட போகிறாங்க, நீ கொடுத்ததே தப்பு, கொடுக்குறதே தப்பு, நீ அட்வைஸ் சொல்கிறியாடா அப்படின்ட்டுருவாங்க.
ஏய், கொடுக்குறது ஃபுல் சார்ஜில் கொடுத்தா அவங்க இந்த ஃபோனை தர மாட்டாங்க.
என்னம்மா சார்ஜ் இல்லையா?
இப்போ நம்ம வந்து சார்ஜ் இல்லாமல் கொடுத்துட்டோம். அது கூட ஃபோன் குட்டி இந்த இந்த பாருங்க மக்களை, ஒரு மக்களை ஒருத்தன் சார்ஜ் இல்லைன்னொன்னே அவன்கிட்ட ஃபீல் பண்ணிருக்கேன்.
ஒன் சாப்பாடு நாங்கள் சார்ஜ் போடுவோம். சார்ஜ் இல்லையா?
இப்போ அவன் அவனே கொடுத்துருவான் நம்ம கையில்.
இன்னொன்று, அந்த அப்பா கூட போய் விசு சார்ஜ் விடுங்க. இன்னொன்று எது,
கூட நாங்கள் சார்ஜ் விட்டுவேன். நீ வந்து என்னடா பண்ணுற?
நான் தம்பி விசு சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. இன்னொன்று, அவனை ரொம்ப அழுக வைக்கக்கூடாது, அவனுக்கு உடம்பு. அதனால் வந்து அவன் போக்கிலே போய் அவனை வந்து காம் பண்ணுறதுக்காண்டி விசு என்ன செய்வாங்க தெரியுமா, சார்ஜ் இருக்காது ஃபோனில், அப்படியே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அஸ்வின் ஐயோ இல்லடி அதெல்லாம் போகலடி. நான் எப்படி மேரேஜ் ஆயிடுச்சு? நீ வந்தியா? என்னம்மா சார்ஜ் போட்டிங்களா? Super super. நீ வந்தியாடி? ஊருக்கு எதுவும் வந்தியா நீ?
நான் இன்னொன்று லாவண்யா, லைவ் இந்த டைமிங் ஒத்து வர மாட்டேதுடி. இந்த ஷார்ட்ஸ் எதுவும் எடுக்கிறோமா, எடிட் பண்ணுறது எல்லாம் பார்க்குறோமா, அதனால் வந்துட்டு உங்கள் அண்ணன் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த டயத்துக்கு வந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் செட்டாக போடுவோம். இல்லை அப்படின்னா வந்துட்டு சாயந்தரமாக நான் போடுவேன், யாருமே வரமாட்றாங்க. ஃப்ரெண்டுகள்கிட்டையும் சொல்லுவேன், அவ்வளோ ஏதாவது வேலையில் இருக்காளுகளா. சரி எல்லாரையும் கப்பல் பண்ண முடியாதுல்ல, அதனால் விட்டுறதுடி. சரி பார்ப்போம், இம்ப்ரூவ் ஆகும்ல நம்ம சேனலும் அப்படின்ட்டு விட்டுறது, வேற ஒன்றும் இல்லை. ஒரு நாள் இன்ஸ்டாவில் லைவ் போடணும் மிஸ்ஸு, இன்ஸ்டாவில் லைவ் போட்டு சொல்லணும். வந்தேன் 2 டேஸ் என் ஹஸ்பண்டோட. ஓ அப்படியா, சரிடி சரிடி. மேரேஜுக்கு வரல, ஆனால் அண்ணன் கூட வந்தியா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ம் வந்தா வா வீட்டுக்கு, ஊருக்கு வா, ஓகேவா? அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாதுடி. நமக்கு டைமிங் தான் முக்கியம். இந்த என்னது கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி நம்மளும் டாப்பாக வருவோம். ஜூனு போய் அதை என்ன சொல்லுவான், என் மகன் அப்படியா, என் மகன் டாப்பாக வந்துடுவேன், அது மாதிரி உன் ஃப்ரெண்டு டாப்பாக வருவேன்.
ஆடி போய் ஆவணி வந்தா.
அவ்வளோதான்டி. சாப்பிட்டேன்டி, தோசை சாப்பிட்டேன். அண்ணன் இப்போதே வந்தாங்க, அவங்களுக்கு மட்டும் ஏதாவது கொடுக்கணும்டி. ஓகேடி, வந்தா வா. ம் தோசை ஊற்றவா, சாப்பாடு வைக்கவா, என்ன வேணும் என்கிட்ட கேளுங்க.
ம்.
பிரியாணி வைக்கவா?
என்ன இருக்கும் இது நான் சாப்பிட்றேன்.
என் கையால் எது கொடுத்தாலும் உங்களுக்கு பிரியாணி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஏ தவளை வயன், சி மகன் பெரிய பேர் வந்து பேச்சு வந்துட்டு எனக்கு. சோனுக்குட்டி, அங்கே என்னடி மழையெல்லாம் பெய்தாங்க? இங்கே நல்லா குளிர் அடிச்சுக்கிட்டே இருக்குது, மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்குடி விட்டு விட்டு.
தம்பு
மிஸ்ஸு மாற்றி தரேன்.
என்னடா
சரிடி, குட் நைட் டி, பாய்டி. நான் தான் இன்னும் ஒரு 3 நிமிஷம் லைவ்ல இருந்துட்டு அப்படி போயிடுவேன். நானா போயிடுவேன். பாய்டி, குட் நைட். நான் தூங்கு. தண்ணி குடிச்சிட்டானா எனக்கே கொட்டாய் வந்துருச்சு. மிஸ்ஸு நொந்துரு அங்கே போய் பார்த்து உக்காந்துட்டீங்க. ஒரு 10 பேராவது இருந்தால் தானே கமெண்ட் பண்ணுறப்ப நம்ம ஏதாவது ரிப்ளை பண்ண முடியும்.
கூட்டத்தை கூட்டணும், அவ்வளோதானே.
கூட்டத்தை கூட்டுங்க.
அப்படியே கூட்டத்தை கூட்டுறேன். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா லைவில் ஒரு யாருன்னு தெரியுமா? ஏய் ஸ்டாப் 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 ஸ்டாப். இவங்க தான் மக்களே. பூனை மண்டையன் காத்து காத்துக்குட்டி காத்துக்குட்டி காத்துக்குட்டி.
மிஸ்ஸு அனிமல்ஸ் எத்தனை விழுந்துறாங்க.
ம்.
அனிமல்ஸ் வச்சு இந்த இருக்காங்க சொல்லிட்டு
இங்கே பாருங்க, சர்க்கஸ் பூனை இருக்குது. இந்த பூனை பார்த்தீங்களா? சர்க்கஸ் பண்ணுங்க, மண்டை சொரிங்க, சூப்பராக இருக்குங்க. வாழை பிடிச்சி விளாடுது. ஹாய் மீனா. ம், பூனை குட்டி இருக்குது மக்களே.
இதுக்கு இன்னும் நிறைய முடி இருக்கும்ல?
மேடம், குட்டி போட்டதுனால அப்படி தான் மேடம் இருக்கும். வளரும், இனிமேல் தான் வளரும். முடி உதிருதுன்னா அடுத்து வளர போகுதுன்னு அர்த்தம். கைஸ், பார்த்தா கைஸ்.
20 நிமிஷம் ஆயிடுச்சாயா?
ம், இல்லை மேடம், இல்லை மேடம்.
யார் வந்திருக்காங்களா?
நகி பேட்டாக்கா.
சரி, குட் நைட் சொல்லி வைங்க.
நீங்களே குட் நைட் சொல்லுங்க. ஓகே மேடம். ம், இந்தங்க தம்பி.
ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பூனை விட்ட, பூனை விட்டு அங்கே போயிடுது.
அதுவரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள்
உங்கள் பூனை குட்டி.
ஏஞ்சல் விஸ்வா. இதுக்காகவே கழுவி ஊத்துறதுக்காண்டியே நம்மளை மக்களை வர வைக்கணும். ஏஞ்சல் ஏஞ்சல்னு சொல்லி அவங்கள கடுப்பாக்கி நம்மளை நான் வர வைக்க போகிறேன். ஓகே கைஸ், மக்களை இப்போ சொல்ல நான் மாட்டேன் தெரியுமா?
ஐயோ, குட்டை குட்டி, குட்டை குட்டி.
கைஸ் தான் சொல்கிறேன். Okay guys, ஹாய் கைஸ், ஸ்ட்ரெயிலாக பேசணும்.
hi guys, வணக்கம். இந்த உங்க பூனை குட்டி, பூனை குட்டி, பூனை குட்டி, பூனை குட்டி.
Okay guys, bye, good night, sweet dreams. Vishwa, நான் இங்கிலீஷ் சூப்பராக பேசுகிறேன். ஓகே கைஸ், பாய் சொல்லுங்கள் நீங்கள்.
கொஞ்சம்.
ம்.
ஐயோ குட்டி. பூனை மனே. காத்து காத்து குட்டி, காத்து காத்து விளையாடுது.
இது நல்ல பூனை விஸ்வா. ஆனால் உண்மையிலேயே யூரின் வந்தாலும் எது வந்தாலும் டப்பாக்குள்ளவே இருக்குது.
குட்டிலேருந்தே டப்பாவில் பழகினது.
ம்.
பாக்ஸ் கொஞ்சம் பெரிய பாக்ஸ் செஞ்சால் உள்ளே எல்லாம் முடியும்.
ம்.
ஆ ஜாய்ஸ் ஜாய்ஸ், இதுக்குள்ளே ஒரு சேண்ட் இருக்கும். இதில் அந்த சேண்டை போட்டோன்னா அதை தவிர எங்கேயுமே யூரின் போகாதான்.
ம்.
அந்த சேண்டில் யூரின் போனால் வாடை வராதான்.
இன்னொன்று, இது வந்து இந்த பூனை இருக்குல்ல, அது வந்து கீழே கீழே தூங்க மாட்டுது. இந்த சோஃபா சேரு அந்த மாதிரி மேலே தூங்குது.
சரி. குட்டி.
எங்கே விளாடுறத சூப்பராக விளாடுதியா? Good night,
Good night, sweet dreams.
bye.
Jai ஏய், பாரு ஜெய்.